இப்போ அ ஒரு பில்லியோ, சூனியோ, ஏவலோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மேல ஒரு ஆன்மாவோ வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம மேல இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு ரெண்டு, மூணு மாசமா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு மாசமா பிரச்சனை இருக்கு. ஒரு வாரமா இந்த பிரச்சனை இருக்குன்றப்போ, அத சரி பண்றதுக்கான வாய்ப்பு நமக்கு நெறைய இருக்கும். சில பேருக்கு வருஷக்கணக்காவே இந்த பிரச்சனை நமக்குள்ள இருக்குன்ட்டு தெரியாம, அதோடயே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நெறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இந்த ஆன்மா பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், சில ஏவல்லாம் இருக்கும். அவங்க வந்து எனக்கு சின்ன வயசுல இந்த பிரச்சனை இருக்கு. சின்ன வயசுல இந்த தொல்லை எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குன்னுவாங்க. இந்த மாரி விஷயங்கள வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில வந்து வெளிய கொண்டு வர முடியாதுங்களா? இல்ல அத வந்து எப்படி சரி பண்றது?
இப்போ நீங்கள் கேட்டது வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏதோ நமக்கு இது மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கை இப்படி தான் நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாது. அது வந்து நாங்கள் எத்தனை பேர் எத்தனை கோயிலுக்கு எத்தனை அதுக்கு எங்கே இங்கே போகிறாங்க, போயிட்டு ஏதேதோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு குணம் ஆகலை, சரியாகலை, ஏதாவது ப்ராப்ளம் திரும்ப திரும்ப அந்த ப்ராப்ளம் வருதுன்னா அந்த மாதிரி நீங்கள் அவங்க வந்து கவலைப்பட வேண்டியது கிடையாது. இந்த மாதிரிగా நான் இருக்கிறேன் சுவாமி லக்ஷ்மண் ராஜு இருக்கிறேன். நம்மக்கிட்ட வந்தால் அதுக்கு சில தீர்வுகள் இருக்குது, கிரகங்கள் எடுத்து சரி பண்ணுறேன். அதுக்கு ஒரு மந்திரங்கள் இருக்குது, அந்த manthiram பண்ணி அவங்க இருக்க வேண்டிய பிரச்சனைலாம் சரி பண்ணுறேன் கண்டிப்பாக.